வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. இன்னைக்கு மிக முக்கியமான நாளுங்க, mahatma gandhi அடிகளோட நினைவு நாள். இந்த நாளில் அவரோட வாழ்க்கையை தான் முழுக்க முழுக்க திரும்பி பார்க்க போகிறோம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். mohandas karamchand gandhi, mahatma gandhi நம்ம அழைக்கிறோம் பார்த்தீங்களா, அவரோட இயற்பெயர் தான் இதுங்க. இவர் பிறந்தது குஜராத்தில் 1869 வருஷம் அக்டோபர் 2ஆம் தேதி. இவரோட குடும்பத்தில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இவர் கூட பிறந்தவங்க 2 சகோதரர்கள், ஒரு சகோதரி. ஆனால் கடைக்குட்டி பார்த்தீங்கன்னா mahatma gandhi அவர்கள் தான். It means அவங்களோட பேரண்ட்ஸ்க்கு இவர் தான் கடைசி குழந்தை. இவரோட தாய்மொழி ஹிந்தின்னு பல பேர் நினச்சிட்டு இருக்காங்க, அது கிடையாதுங்க மக்களை, உண்மை குஜராத்தி. இவர் ஸ்கூல் படித்தது பார்த்தீங்கன்னா ராஜ்கோட்டில் இந்த ஆல்ஃபிரட் ஹை ஸ்கூல் இருக்குல்ல, அங்கே தாங்க ஸ்கூலிங்கை முடிக்கிறாரு. mahatma gandhi அவர்கள் ஒரு மிகப்பெரிய சைவ உணவு விரும்பின்னு சொல்லலாம். அதில் ஒரு பர்டிகுலராக எடுத்துக்கிற உணவுகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸ் இருக்குல்ல, அதை விரும்பி சாப்பிட்றவர், அப்புறம் ஆட்டுப்பாலை விரும்பி பருகிறவர், அப்புறம் தயிர், பழங்கள், சீட்ஸ், நட்ஸுன்னு முழுக்க முழுக்க சைவம் சார்ந்திருக்க உணவுகளை அவர் எடுத்துகிட்டு இருந்திருக்காரு. கடைசி வரைக்கும் அசைவம் பக்கம் அவர் போகவே இல்லை. ஆனால் நமக்கு அதெல்லாம் தலையீடாக இருக்கும், நாம் பியூர் நான்வெஜ்ஜாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். சரி, ஓகே. பன்முகத்தன்மை கொண்டவர் தான் mahatma gandhi அவர்கள். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த லாயர், இன்னொரு பக்கம் ஆன்டி காலனிஸ்டாக இருந்து நமக்கு சுதந்திரம் கிடைக்க வழி அமைச்சு கொடுத்தவர். பொலிட்டிக்கல் எத்திசிஸ்டாகவும் நம்ம mahatma gandhi அவர்களை பார்க்க முடியும். இதுக்கெல்லாம் மேலே 1930 வருஷம் the time magazine இருக்குது பார்த்தீங்களா, இதில் மேன் ஆஃப் the இயர்னு பேரை பெற்றவர் mahatma gandhi அவர்கள். நம்ம நாட்டை சேர்ந்த ஒருத்தருக்கு டைம் மேகசின் வரைக்கும் இப்பேற்பட்ட அங்கீகாரம் கிடைச்சிருந்துச்சு. mahatma gandhi அவர்கள் நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்துருக்காரு. ஸோ இதனாலேயே எந்த அரசு அலுவலகம் நீங்கள் போனாலும் சரி, நீதிமன்றங்கள் போனாலும் சரி, ஃபுல்லாக அங்கே mahatma gandhi அவர்கள் ஃபோட்டோஸை பார்க்க முடியுதுன்னு நாமெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம்ல. ஆக்சுவலாக இப்பேற்பட்ட சாதனையை பண்ண இந்த உத்தமர் ஆரம்ப கட்டத்தில் மிகப்பெரிய கூச்ச சுபாவவாதியாக இருந்திருக்காருங்க. அவ்வளோ கூச்ச சுபாவமா, அதுவும் தனியாக நண்பர்கள்கிட்ட பேசுறதுனா பேசிடுவாராம். பட் ஒரு 4 பேர் முன்னாடி ஒரு விஷயத்த பேசணும்னா பேசவே தெரியாதான், அப்படி பயப்படுவாராம். ஆனால் அப்பேற்பட்ட ஒரு மகாத்மா தான் நம்ம நாட்டுக்கு சுதந்திரத்தை வாங்கி கொடுத்துருக்காரு. mahatma gandhi அவர்கள் இந்த வழக்குரைஞர், பேரிஸ்டர், கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு தடவை என்ன இருக்கு, இந்த லண்டன் வெஜிடேரியன் சொசைட்டி இருக்குல்ல, அது ஒரு சேரிட்டிங்க. இங்கே ஒரு டிபேட் நடந்திருக்கு. அப்போ அவர் கொஞ்சம் கொஞ்சமாக ஷைன் பண்ண ஆரம்பிக்கிறார், ஓகேவா, அந்த டைம். அப்போ இன்னொருத்தர் கூட அந்த டிபேட்டில் ஒரு வாதம் பண்ணணும். அப்போ என்ன ஆகுது, பேசவே முடியல இவரால், பயங்கரமாக தடுமாறுறாரு. இவரை பார்த்துட்டு அங்கே இருந்தாலும் பரிதாபப்பட்டிருக்காங்க, என்ன அந்த பையனுக்கு பேசவே வர மாதிரி இவ்வளோ தடுமாறிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு பாவமாக பார்க்கப்பட்ட ஒருத்தர் தான் இவர், பேச தெரிலன்னு சொல்லிட்டு. இதே மாதிரி இன்னொரு சம்பவம் சொல்லலாம். பேரிஸ்டர்ல இவர் வாதாடணும் பார்த்தீங்களா, ஒரு கேஸ் நடந்துட்டு இருக்குங்க. அப்போ ஒரு விட்னஸை கிராஸ் எக்ஸாமின் பண்ணுறதுக்கு இவர் அழைக்கிறாங்க. இவரும் போறாரு, நர்வஸ், இவர் வேலையே வாதாடுறதான், ஆனால் அதுவே பண்ண முடியல, அவ்வளோ பயம், அவ்வளோ பதட்டம், என்ன எப்படி எது பேசுறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனால் இவர் கிராஸ் எக்ஸாமின் வேற பண்ணணும் விட்னஸை. ஒரு இடத்துல என்ன பண்ணிட்டாரு, பயத்தில் கூனி குறுகி அவர் இருந்த சேர்ல போய் அமர்ந்துட்டாருங்க. எங்கேருந்து எழுந்து வந்தாரோ அந்த சேர்ல போய் அமர்ந்துட்டாரு. அமர்ந்து அந்த வழக்கு முடிகிற வரைக்கும் வாயே திறக்கல.
அந்த வழக்கை எடுத்து நடத்த வேண்டிய பேரிஸ்டரே இப்படி பிஹேவ் பண்ணுறாரு அப்படின்னா அவர் தரப்பில் இருக்க கிளைண்ட் என்ன பண்ணுவாங்க? அவங்களும் மொத்தமாக உடஞ்சே போயிட்டாங்க. ஒரு கட்டத்தில் இந்த வழக்கு இவர் கிளைண்ட்டுக்கு எதிராக முடிஞ்சிருச்சுங்க. இதுக்கப்புறம் இவர் மனசு கேட்காம இந்த ஃபீஸ் வாங்கியிருப்பார் பார்த்தீங்கன்னா, அந்த ஃபீஸ் அந்த கிளைண்ட் கிட்டே திரும்ப கொடுத்துட்டாரு. இந்த அளவுக்கு கூச்ச சுபாவம், பேசவே முடியாத அளவுக்கு நர்வஸ் ஆகிட்டு இருந்த ஒருத்தர் தான் இந்திய மக்கள் மத்தியில் உரை நிகழ்த்தி சுதந்திரத்தையே வாங்கி கொடுத்துருக்காரு. mahatma gandhi அவர்கள் ஃப்ளூயண்ட்டாக இங்கிலீஷ் பேசுகிற விஷயம் கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், அது அமெரிக்கன் ஆக்சென்ட்லேயோ இல்லைன்னா பிரிட்டிஷ் ஆக்சென்ட்லேயோ இருக்காது, ஐரிஷ் ஆக்சென்ட்ல இருக்கும். எப்படிப்பான்னு கேட்குறீங்களா? தெளிவாக சொல்கிறேங்க. இவரோட டீச்சர் தான் அதுக்கு காரணம். ஏன்னா அவர் ஒரு ஐரிஷ்மேன். ஸோ அவரோட ஆங்கிலம் இருக்குல்ல, இந்த ஆக்சென்ட்டை அவர் பார்த்து பார்த்து கடைசியில் அவரோட ஆக்சென்ட்டை இவருக்கு ஒட்டிக்கிச்சுங்க. இவர் மரணிக்கிற கடைசி தருவாய் வரைக்கும் இவரோட ஆங்கிலம் அப்படின்றது ஐரிஷ் ஆக்சென்ட்ல தான் இருந்துச்சு. சிவில் ரைட்ஸ் குருசைடரா சவுத் ஆப்பிரிக்காவில் கோலோச்சினவர் தான் நம்ம mahatma gandhi அவர்கள். அங்கே பார்த்த ஒரு இந்தியன் ஃபேமுக்கு லா கிளர்க்காக தான் இவர் போயிருந்தாருங்க. போன விஷயம் ஒன்று, அதுக்கப்புறம் நடந்த அடுத்த கட்ட பரிமாணங்கள்னு இந்த போஸ்ட் அலங்கரிக்கிறார். ஒவ்வொரு நாளும் சவுத் ஆப்பிரிக்காவில் இனவெறி அடக்குமுறைக்கு ஆளானவர் தான் நம்ம காந்தியடிகள் அவர்கள். ஒரு ஆக்டிவிஸ்டாக அவர் மாறின இடம் இந்தியா கிடையாதுங்க, சவுத் ஆப்பிரிக்கா. இந்திய சுதந்திரத்துக்கு சவுத் ஆப்பிரிக்காவில் தான் விதையே போடப்பட்டிருக்கு. அங்கே நடக்கிற இனவெறி அடக்குமுறைகள் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ண காந்தி அவர்கள் இந்த சாதியால் ஒடுக்கப்படுற மக்களாக இருக்கட்டும், மற்றபடி பிறப்பின் தகுதியால் ஒருத்தர் ஒதுக்கப்படுறாங்க அப்படின்னு அவங்களா இருக்கட்டும், இந்த கஷ்டங்கள் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு இந்தியாவில் இருக்க மக்கள் இப்படி தானே கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் அவருக்கு எழுந்தது சவுத் ஆப்பிரிக்காவில் தான். நம்மள எல்லாருமே நினைச்சிட்டு இருக்கிறது இந்திய சுதந்திரத்துக்காக போராடினவர் மகாத்மா காந்திப்பா, சுதந்திரத்தை வாங்கி கொடுத்துறாரு அப்படின்ட்டு. ஆனால் அவருக்கு இன்னொரு வேர்சனல் ஃபேஸும் இருக்குங்க. அதாவது தீண்டாமை, சாதிய கொடுமைகள், இது எல்லாத்தையும் ஒழிக்கிறதுக்கு முற்பட்டவரும் mahatma gandhi அவர்கள் தான். இதுக்காக பல முறை உண்ணாவிரதம் இருந்திருக்காரு. இந்த விஷயம் பெருசாக பல பேருக்கு தெரிஞ்சிருக்காது. தெரிஞ்சாலும் சில பேர் சொல்ல தயங்குறாங்க, ஏன்னு தெரியல. இந்த பட்டியலின மக்கள் இருக்காங்களா, இவங்களை அந்த டைம்லாம் தாழ்த்தப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் தான் கிளைம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுவும் ஹரிஜன்ஸ்ன்னு சொல்லுவாங்க பாருங்க. இந்த வேர்டை mahatma gandhi அவர்கள் எப்படி திரும்ப மாத்தினாரு? சில்ட்ரன் ஆஃப் காடுன்னு சொன்னாருங்க. கடவுளின் குழந்தைகள் அவங்கெல்லாம். அவங்கள எதுக்காக தொடக்கூடாது, தீண்டத்தகாத விஷயங்கள் மாதிரி பார்த்துட்டு இருக்கீங்க, அவங்களும் மனுஷங்க தான், அதுலேயே ஒரு படி மேலே கடவுளோட குழந்தைங்கள்னு இந்தியா முழுக்கவும் பரப்புரையை மேற்கொண்டவர் தான் mahatma gandhi. லியோ டால்ஸ்டாய் புத்தகங்கள் வாசிக்கிற பழக்கம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா இந்த பேர் கண்டிப்பாக உங்களுக்கு பரிச்சயமாக இருக்கும். இந்த உலகம் எவ்வளவோ எழுத்தாளர்களை பார்த்துருந்தாலும் இவரை மாதிரி எழுத்தாளர் இப்போ வரைக்கும் பார்த்ததுல தாங்க சொன்னோம். அந்த அளவுக்கு எழுத்துத்துறையோட கடவுளாக போற்றப்பட்டவர் தான் லியோ டால்ஸ்டாய். ரஷ்யாவை சேர்ந்தவர். இந்தியா ரஷ்யா உறவு mahatma gandhi அவர்கள் காலத்தில் எந்த அளவுக்கு இணக்கமாக இருந்துச்சுன்றதுக்கு இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் ஆகச்சிறந்த சான்று. அதாவது கவர்மெண்ட் சார்ந்து சொல்லலை, ரெண்டு நாடுகளோட ஆளுமைகள் இருக்காங்களே அவங்க சார்ந்து சொல்கிறேன். பட் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா மக்களுக்கான போராட்டத்தில் mahatma gandhi அவர்கள் காலத்தில், இன்னொரு பக்கம் லியோ டால்ஸ்டாய் ரஷ்யாவில் எழுத்துத்துறை சார்ந்து புரட்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. லியோ டால்ஸ்டாய் அவர்கள் அகிம்சை சார்ந்த ஒரு சில விஷயங்களை வரிகளாக கொண்டு வர்றப்ப அதுக்கான இன்புட்ஸை mahatma gandhi அவர்கள்கிட்ட இருந்து எடுத்திருக்காரு. எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்களா?
லியோ டால்ஸ்டாயும் சரி, mahatma gandhi அவர்களும் சரி, பல முறை கடிதங்கள் மூலமாக பேசியிருக்காங்களாங்க. இந்த ரெண்டு லெஜண்ட்ஸும் பல விஷயங்களை பரிமாறி இருக்காங்களாம். mahatma gandhi அவர்கள் கிட்ட இருந்து எடுத்த பல இன்புட்ஸை லியோ டால்ஸ்டாய் அவருடைய எழுத்துல கொண்டு வந்து நமக்கு எல்லாருக்கும் பெருமை சேர்த்திருக்காருன்னு தாங்க சொல்லணும். இதுல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, லியோ டால்ஸ்டாய் கடைசியா எழுதுனது, அதாவது புத்தகம் ரீதியாகவும் சரி கடிதம் மூலமாகவும் சரி, இதெல்லாம் சார்ந்த கடைசியா எழுதுனது பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்திக்கு அவர் அனுப்பிச்ச கடிதம் தான். இதுக்கப்புறம் வாழ்நாளில் எதுவுமே எழுதலை, மரணிச்சிட்டாரு. நீங்க இந்த காலம் வரைக்கும் ஒரு விஷயத்தை நல்லா கவனிச்சு பாருங்க. ஹிந்துயிசம் வேர்சஸ் mahatma gandhi அப்படின்ற விஷயத்த பல பேர் விவாதம் பண்ணுவாங்க. ப்ரோ, mahatma gandhi அவர்கள் ஒரு தீவிர ஹிந்துவாச்சு, அவர் வந்து ஹிந்து மார்க்க வழியில அவர் சுத்தி இருந்தவங்கள ஹிந்து மார்க்கத்தை சேர்ந்தா பல பேரும். அப்படி இருக்கிறப்ப எதுக்காக வேர்சஸ்ன்னு சொல்றாங்க புரியலையே. அதுவும் பிஜேபி எது கை காமிச்சிட்டா இருக்காங்க மகாத்மா காந்திக்கு எதிராங்க அப்படி அப்படின்னு சொல்லிட்டு, என்னென்ன புரியல, பல பேருக்கு குழப்பம் இருக்கும். இன்னைக்கு வரைக்கும் அந்த விவாதம் தொடர்ந்துட்டு இருக்கு. ஆக்சுவலாக அந்த விவாதம் தொடர்றதுக்கு சில காரணங்கள் இருக்குங்க. அப்போ நடந்த விஷயங்கள் ஹேராம் படம் பார்த்துருந்தீங்கன்னா மேபி உங்களுக்கு ஈஸியாக கனெக்ட் ஆகிடும். என்ன இருக்குன்னா, கேல்கட்டால மத மோதல்கள் அப்போ அதிகரிக்கிற சூழல் ஏற்பட்டிருந்துச்சு. இஸ்லாமியர்கள் ஒரு பக்கம், ஹிந்துக்கள் ஒரு பக்கம்னு பெரிய பிரச்சனை ஏற்படுற வாய்ப்பு. அப்போ mahatma gandhi அவர்கள் தான் தலையிட்டு அந்த பிரச்சனை ஆரம்பத்தில் இருக்கும்போதே முடிச்சு வச்சிருந்தாரு. அப்ப இருந்த மவுண்ட் பேட்டன் அவர்கள், நம்ம கவர்னர் ஜெனரல் இவர் தாங்க அந்த டைம்ல, இவர் உணர்ச்சி வசப்பட்டே பேசினாரு. அப்பேற்பட்ட மவுண்ட் பேட்டன் என்னெல்லாம் சொன்னார் தெரியுமா mahatma gandhi அவர்களை பத்தி? முழு இராணுவம் வந்திருந்தா கூட இந்த பிரச்சனையை முடிச்சு வச்சிருக்க முடியாது, அவ்வளவு சாத்தியமில்லாத ஒரு விஷயம். ஆனா ஒரு அமைதிப்படை வீரரா ஒரு தனி மனுஷனா நின்று நீங்க சாதிச்சிட்டீங்க, இது ஒரு அற்புதமான செயல் அப்படின்னு மவுண்ட் பேட்டனை வாய்விட்டு பாராட்டினார் மகாத்மா காந்தி அடிகளை. இதனால என்ன ஆகுது, ஹிந்து அமைப்பினருக்கு கோவம் வருதுங்க. ஏன்னா அங்க பெரிய கலவரம் மூழுவதற்கு வாய்ப்பா இந்த தரப்பா தான் இருந்திருக்காங்க. ஆனா காந்தி அவர்கள் தலையிட்டு மொத்தமா பிரச்சனை முடிச்சு விட்டார்ல, மவுண்ட் பேட்டனுக்கு பெருசா தலைவலி கொடுக்காம முடிச்சு விட்டார்ல. இதனாலதான் ஹிந்து அமைப்புக்கு காந்தியடிகள் மேல ஆரம்ப காலத்துல மிகப்பெரிய கோபம் ஏற்படுது. இது நாள்பட நாள்பட குறைஞ்ச மாதிரி தெரியல, அதிகரிச்சுட்டே போச்சு. இந்த கோபம் ஏற்பட்ட ஹிந்து அமைப்பினர்கள் இருக்காங்களே, அதுல ஒருத்தர் தான் நாதுராம் கோட்சே. மகாத்மா காந்தியோட விருப்பம் இல்லாம அந்த டைம்ல பாகிஸ்தான் பிரியுது. ஏன்னா மகாத்மா காந்திகள் பிரிச்சு கொடுக்குற எண்ணமே கிடையாது. பட் பிளவுன்ற ஒண்ணு ஏற்படுது. பாகிஸ்தான் எப்படி இஸ்லாமியர்களுக்கான நாடா மாறுதோ அதே போல ஹிந்துக்களுக்கான நாடா இந்தியா இருக்கணும்னு இந்த இந்துத்துவ அமைப்பினர்களா இருக்காங்களே அவங்க போர்க்கொடி தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா அப்ப mahatma gandhi அவர்கள் தெளிவா ஒரு ஸ்டாண்ட் எடுத்து சொல்லிட்டாரு, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைப்பா, இந்தியான்றது மத சார்பற்ற ஒரு நாடு, இதை ஒரு மதத்துக்கு மட்டும் பிரிச்சு கொடுக்கவே முடியாதுன்னு தெளிவா ஒரு நிலைப்பாடு எடுத்துட்டாரு. ஏற்கனவே ஹிந்து அமைப்பினர் இவன் மேல கோபம், இது வேற சொல்லவே இன்னும் கோபம் அதிகமாயிடுச்சு. இது அடுத்தடுத்து எப்படி போச்சுன்னா, மத கலவரங்கள் மூழ்வதற்கு சில பேர் வழிகளை அமைச்சு கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா mahatma gandhi அவர்கள் தன்னோட அலுவல்கள் எல்லாத்தையும் ஓரம் கட்டி வச்சுட்டு முதல் ப்ரையாரிட்டி கொடுத்தது பார்த்தீங்கன்னா, மத கலவரம் மூழ்கிற வாய்ப்பு எங்க ஏற்படுதோ அந்த இடத்துல தலையிட்டு பிரச்சனைகளை ஆரம்பத்தில் முடிச்சு வச்சுட்டே இருந்தாரு. ஸோ அந்த ஹிந்து அமைப்பினருக்கு இன்னும் கோபம் உச்சத்துக்கு ஏறிடுச்சுங்க. இந்த கோபம்லாம் சேர்ந்து எப்படி வெளிப்படுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, துப்பாக்கி தோட்டாவா.
1948வது வருஷம் ஜனவரி 30ஆம் தேதி. It means நமக்கு சுதந்திரம் கிடைச்சி அடுத்த வருஷம் நம்ம 1947 கிடைக்குதா? இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் நடக்கிறது 1948. அன்னைக்கு மாலை நேர பிரார்த்தனைக்காக mahatma gandhi நடந்து வந்துட்டு இருக்காருங்க. அப்போ தொண்டர்களோட தொண்டரா ஒரு நபர் சேர்ந்து கூடயே வராரு. அவர் தான் நாதுராம் கோட்ஸே. இந்த நபர் துப்பாக்கியை வெளியே எடுக்கிறாரு, மறைச்சு வச்சு கொண்டு வந்ததை வெளியே எடுக்கிறாரு. எடுத்தவர் mahatma gandhi அவர்களை நோக்கி எய்ம் பண்ணி சுட்டு கொன்னுட்டாரு. இந்த விஷயம் கேள்விப்பட்டு சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களும் நேரு அவர்களும் அந்த ஸ்பாட்டுக்கு ஓடி வராங்க. இந்த விஷயம் இன்னொருத்தர் காதுக்கும் போது கவர்னர் ஜெனரலான மவுண்ட் பேட்டன் அவர்களுக்கும், அவரும் பதறிட்டு வராரு, என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கூட்டத்தில் இருந்த ஒருத்தாப்பு என்ன சொல்லி கத்தியிருக்கான், மகாத்மா காந்தியை ஒரு முஸ்லீம் கொன்னுட்டான் அப்படின்னு கிளப்பி விட்டுருக்காங்க. மகாத்மா காந்தியோட ரத்தமே காயில இன்னும் ஓகேவா, ஆனால் அதுக்குள்ள இப்பேற்பட்ட பொருளைய ஒருத்தர் கிளப்பி விட்டான் கூட்டத்தில். நல்ல வேளை அப்போ ஸ்பாட்ல இவங்களா இருந்தாங்க. அதுலயும் குறிப்பாக மவுண்ட் பேட்டன் அவர்கள் பட்டுன்னு பதிலுக்கு கத்தனாருங்க. என்ன தெரியுமா சொன்னாரு? முட்டாளாயா நீ, காந்தியை கொன்னது ஒரு ஹிந்து அப்படின்னாருங்க. இந்த விஷயத்த மட்டும் அங்க அவங்க ஓப்பன் அப் பண்ணி சொல்லாம இருந்திருந்தாங்க மறுத்து, இந்த ஒரு ஆள் பொருளை கிளப்பிட்டான்னு சொன்ன பாருங்க, அது இன்னும் தீயா அந்த தகவல் பத்தி எரிஞ்சு ஒட்டுமொத்த இந்தியாலையும் இஸ்லாமியர்களும் இல்லாத நிலை ஏற்பட்டிருக்கும். அப்பேற்பட்ட வரலாற்று பிழையான ஒரு கலவரம் மூன்றுக்கும். ஆனால் அது இங்கே தடுக்கப்பட்டுருச்சு, ஆரம்பத்தில் தடுக்கப்பட்டுருச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடியே இந்த நாடு பிரிப்பு சார்ந்து காந்தி அவர்கள் மேலே ஹிந்து அமைப்பில் சில பேர் கோபத்தில் இருக்கான்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அவங்க mahatma gandhi அவர்கள் பகிரங்கமாக குற்றம்லாம் சாட்டினாங்க. அதெல்லாம் நடந்துச்சு. அதாவது mahatma gandhi அவர்கள் மற்ற தலைவர்கள் மாதிரிலாம் கிடையாது, இவர் வந்து ரொம்ப மெதுவாக செயல்படுறாரு, இப்படிலாம் செயல்பட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது, அடிக்கடி உதைக்க உதன்ற மாதிரி பண்ணாதான் கரெக்டாக இருக்கும்னு ஒரு பக்கம் அவங்க இவர் சார்ந்து நிறைய விமர்சனங்கள் முன் வச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் விமர்சனங்கள் அந்த பக்கம் இருந்துச்சு, இந்த பக்கம் ஜெயிச்சது mahatma gandhi தான். சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்தாரு. இதே நேரம் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களையும் நாம மறக்கவே கூடாது. ஒன்று கவனிச்சிங்களா, வெள்ளைக்காரங்க இந்தியாவில் இருக்கிற வரைக்கும் மகாத்மா காந்தியோட உயிருக்கு பாதுகாப்பு இருந்துச்சு. ஆனால் வெள்ளைக்காரங்க இந்தியா விட்டு போன அடுத்த வருஷமே mahatma gandhi நம்ம கூட கிடையாது, சுட்டே கொன்னுட்டாங்க. என்ன கொடுமையில, 8 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் நடந்துச்சுங்க mahatma gandhi அவர்கள் இறுதி ஊர்வல நிகழ்வு. அவ்வளோ மக்கள் திரளாக கலந்துட்டு இருந்தாங்க. நம்ம mahatma gandhi அவர்களையும் தமிழ்நாடே இணைக்கிற ஒரு புள்ளி பார்த்தீங்கன்னா மதுரையில் இருக்கு. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களா, இதுதான் மதுரையில் இருக்க காந்தி மெமோரியல் மியூசியம். இதை காந்தி மியூசியம்னு சொன்னால் அங்கே எல்லாருக்கும் பரிச்சயம் தான். 1959 இது அமைக்கப்பட்டுச்சு. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா mahatma gandhi அவர்களோட வாழ்க்கையை நீங்கள் திரும்பி பார்க்கறதுக்கு சமம். நீங்கள் உள்ளே போயிட்டு வந்தீங்க அப்படின்னா அவ்வளோ விஷயம் உள்ள புதஞ்சிருக்கு. இதில் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா mahatma gandhi அவர்கள் படுகொலை செய்யப்பட்டப்ப அவர் அணிஞ்சிருந்த ஆடை இருக்குல்ல, அந்த ரத்தக்கரை படிஞ்ச ஆடை இந்த மியூசியத்தில் தான் இருக்குது. இதை பார்க்குற வாய்ப்போ மேபி நாளை பின்ன உங்களுக்கு போறீங்கன்னா கிடைக்குங்க. நீங்கள் மதுரைக்கு போறீங்கன்னா மறக்காம இந்த காந்தி மியூசியத்துக்கு ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வாங்க. லைஃப் சேஞ்சிங் மூமெண்ட்டாக இருக்கும். கிறிஸ்தவர்களுக்கு எப்படி ஜீசஸ் பயன்படுத்தின பொருட்கள் சார்ந்த ஒரு பெரிய பக்தி அபிமானமும் இருக்கும், அதே போல தான் அஹிம்சையை ஃபாலோ பண்ணிட்டு இருக்க எல்லாருக்கும் இவர் பயன்படுத்தின பொருட்கள் சார்ந்து தனி அபிமானம் இருக்கதா செய்யுது. ஓகே, உலக அமைதிக்கான ஒரு அடையாளமே mahatma gandhi தான், அதை எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அப்பேற்பட்ட இந்த ஆளுமைக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கிடைக்கலன்னு சொன்னவங்களால நம்ப முடியுமா? ஏன்னா பல பேர் நினச்சிட்டு இருப்பீங்க இவர் நோபல் பிரைஸ் வாங்கியிருக்காருன்னு. கிடைக்கலங்க. ஒரு தடவையா, ரெண்டு தடவையா, 1937, 1938, 1939, 1947. இதுக்கு முன்னாடிலாம் விட்டுருங்க, 1947ன்றது சுதந்திரம் கிடைச்ச வருஷம், ஓகேவா? இத்தனை ஆண்டுகள் வரைக்கும் தொடர்ந்து அவரோட பெயர் பரிந்துரைக்கப்பட்டுட்டே இருந்துச்சு, அமைதிக்கான நோபல் பரிசு இவர் கொடுங்க கொடுங்கன்ட்டு. ஆனால் ஒரு சில காரணங்களுக்காக, ஓப்பனாக சொல்கிறேனே, ஒரு இந்தியர் அப்படின்றதுக்காகவே இவரோட பெயர் மறுக்கப்பட்டுட்டே வந்துச்சுங்க. வேணாம் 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 வேணாம்னு சொல்லிட்டு ஒதுக்கிட்டே வந்தாங்க. கடைசியில் 1948ஆம் வருஷம் ஜனவரி மாதம், இந்த மாதம்தான் mahatma gandhi அவர்கள் கொல்லப்பட்டிருந்தாங்க, ஓகேவா? இதே மாசத்துல அவர் கொலை பண்றதுக்கு முன்னாடி சில நாட்களுக்கு முன்னாடி திரும்பவும் நோபல் பீஸ் பிரைஸுக்காக இவரோட பெயர் பரிந்துரைக்கப்பட்டுச்சு. ஆனா இந்த முறை mahatma gandhi அவர்கள் உயிரோடவே இல்லை. பரிந்துரைக்கப்பட்ட சில நாட்கள்லயே அந்த படுகொலை நிகழுது, இவர் கொல்லப்படுறாருங்க. ஆனா ஒரு விஷயம் நடந்துச்சு அந்த வருஷம் இன்ட்ரெஸ்டிங்கா. இந்த 1948ல mahatma gandhi அவர்களை தவிர வேற யாரும் இந்த நோபல் விருதுக்கு தகுதியானவங்க கிடையாது, வாழ்ந்துட்டு இருக்க மனுஷங்களை யாருமே கிடையாதுன்னு சொல்லிட்டு ரத்தே பண்ணிட்டாங்க ஒட்டு மொத்தமா. நோபல் விருதால மகாத்மா காந்திக்கு பெருமை கிடையாதுங்க. mahatma gandhi அவர்கள் கையில நோபல் விருது போயிருந்தா அந்த விருதுக்கு தான் பெருமை. மாற்று கருத்தெல்லாம் ஒத்துக்கலாம். ஸ்கிரீன்ல யாரை பார்த்துட்டு இருக்கீங்க தெரியுதா? ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள், வங்கத்து கவி சிங்கம். இவர் நோபல் பரிசு வென்றிருந்தாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்புறேன். நம்ம காந்தி அவர்கள் பேருக்கு முன்னாடி மகாத்மா நம்ம உச்சரிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மகாத்மான்ற பட்டத்தை காந்திக்கு சூட்டினது ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் தான். mahatma gandhi அவர்களோட பர்த்டே இருக்குல்ல, அக்டோபர் 2ஆம் தேதி. இந்த நாள் ஒவ்வொரு வருஷமும் இன்டர்நேஷ்னல் டே ஆஃப் நான் வயலன்ஸா இப்போ வரைக்கும் கடைபிடிக்கப்பட்டு இருக்கு. இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகம் முழுக்கவே. ரூபாய் நோட்டு நம்ம கையில் வர்றதே பெரிய விஷயம். அந்த ரூபாய் நோட்டில் நம்ம முகம் வர்றது எவ்வளோ பெரிய விஷயம். mahatma gandhi அவர்கள் நாட்டுக்கு அவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காரு. ஸோ அதனால தான் அவரோட முகம் நம்ம இந்திய ரூபாய் நோட்டுகளில் பார்க்க முடியுது, இப்போ வரைக்கும் பார்த்துட்டு இருக்க முடியுது. 1996ல தான் ஃபர்ஸ்ட் டைமாக RBI என்ன பண்ணுறாங்க, இந்த 10 ரூபாய் நோட்டு 500 ரூபாய் நோட்டில் mahatma gandhi யோட முகத்தை கொண்டு வராங்க. இதுக்கப்புறம் வந்த எல்லா நோட்டுகள்லையும் யாரோட முகம்னு கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இவருக்கு இந்திய அரசு மரியாதை செலுத்துறது வேற, செலுத்திக்கிட்டு இருக்கிறது வேற. ஆனால் கிரேட் பிரிட்டன் இருக்குல்ல, அதை நம்மளை கட்டி ஆண்டாங்க பாருங்க, அந்த மகராசன் இதுதான். அவங்களும் மகாத்மா காந்தியை கொண்டாடி இருக்காங்க. நம்ப முடியுதா? mahatma gandhi அவர்கள் படுகொலை செய்யப்பட்டு கரெக்டாக 21 ஆண்டுகள் கழிச்சு கிரேட் பிரிட்டன் அஞ்சல் தலையை வெளியிட்டாங்க. mahatma gandhi அவர்கள் முகம் பதிச்ச அஞ்சல் தலை. காந்தி தெரு, காந்தி நகர், காந்தி இல்லம், காந்தி கடை, இது போல காந்தின்ற பேரை நீங்க பல இடங்களில் பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலாக இது எல்லாம் குறிக்கிறது mahatma gandhi அவர்களை தான். உங்க குழந்தைக்கு காந்தி நீங்க பேர் சூட்டினாலும் கண்டிப்பா இவர் மேல இருக்க பற்றின் காரணமாக தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த வகையில நிறைய நீளமான சாலைகளுக்கு கூட mahatma gandhi அவர்கள் பெயர் இப்போ வரைக்கும் வைக்கப்பட்டுட்டு இருக்கு. இதுல முக்கியமான பெரிய பெரிய சாலைகள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 53 சாலைகளுக்கு மகாத்மா காந்தியோட பெயர் சூட்டப்பட்டிருக்கு. நம்ம இந்தியாவுக்குள்ள சொல்றேன். இப்போ அந்த நம்பர்ஸ் இன்னும் மேலே போயிருக்கோம் கண்டிப்பா.
இந்தியாவுக்கு வெளியே எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுதான் ஹைலைட்டே மக்களே. 48க்கும் மேற்பட்ட சாலைகளுக்கு பேர் பார்த்தீங்கன்னா mahatma gandhi ரோடு தான். mahatma gandhi அவர்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டே இந்த நேரத்தில் அவர் உரைத்த பொன்மொழிகள் இருக்குல்ல, அதையும் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். நான் அடித்து சொல்கிறேன், இந்த பொன்மொழிகளில் ஏதாவது ஒன்றாச்சும் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பத்தை கொடுக்கறதா அமையும். பிறர் எப்படி இருக்க வேண்டும் என்று நீ விரும்புகிறாயோ முதலில் அது போல நீ மாறு. அன்பு அச்சமில்லாதது. அன்புள்ள இடத்தில் ஆண்டவன் இருக்கிறார். கூட்டத்தில் நிற்பது எளிதானது, ஆனால் தனியாக நிற்பதற்கு தைரியம் வேண்டும். விரும்பினால் நீங்களும் நல்ல நண்பனாக இருங்கள். தியாகம் செய்துவிட்டு வருந்துபவன் தியாகி அல்ல. மனிதகுலத்தின் மிகவும் சக்தி வாய்ந்த ஆயுதம் அமைதி. மதம் என்பதன் உட்பொருள் சத்தியமும் அகிம்சையும் தான். மயக்கம் வரும்போது அறிவு பயன்படாது, அந்த இடத்தில் நம்பிக்கைதான் கை கொடுக்கும். ஒருவனிடம் துக்கமும் தூக்கமும் எப்போது குறையுமோ அப்போதே அவன் மேதையாகிறான். மாணவனுக்கு சிறந்த பாடப்புத்தகம் அவனுடைய ஆசிரியரே. நீ என்ன செய்கிறாய் என்பது முக்கியமல்ல, நீ செய்கிறாய் என்பதுதான் முக்கியம். அமைதியை அடைவதற்கென எந்த பாதையும் கிடையாது, அமைதியே தான் பாதை. எல்லாவற்றுக்கும் அறம்தான் அடிப்படை, அந்த அறத்திற்கே உண்மைதான் அடிப்படை. அகிம்சை என்பது இதயத்தின் ஒரு பண்பு, அதற்கு மூளையோடு தொடர்பு கிடையாது. குறிக்கோளை அடையும் முயற்சியில்தான் மகிமை இருக்கிறது, அந்த குறிக்கோளை அடைவதில் இல்லை. பொறுமையும் விடாமுயற்சியும் இருந்தால் சிரமங்கள் எனும் மலையை வென்றுவிடலாம். நீங்கள் சரியாக இருக்கும்போது நீங்கள் கோபப்பட வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் தவறாக இருக்கும்போது உங்களுக்கு கோபப்பட உரிமை இல்லை. எப்படி சிந்திக்க வேண்டும் என்று தெரிந்தவர்களுக்கு ஆசிரியர் தேவையில்லை. நாளைக்காக சிந்தியுங்கள், ஆனால் இன்றைக்காக செயல்படுங்கள். மனிதகுலத்தின் மகத்துவம் மனிதனாக இருப்பதில் இல்லை, மனிதாபிமானமாக இருப்பதில் உள்ளது. பெண்களே, ஆசைகளுக்கும் ஆண்களுக்கும் அடிமையாக இருக்க மறந்து விடுங்கள். மக்களே, mahatma gandhi அவர்கள் நினைவு தினத்தை முன்னிட்டு நாம அவரோட வாழ்க்கையை ஃபுல்லாக திரும்பி பார்த்துட்டோம். இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தாங்க. நல்ல தலைவனுக்கு அழகு எது தெரியுமா? அவரோட பல ஆண்டுகால முயற்சிக்கு வெற்றி கிடைச்ச பிற்பாடும் கூட அதை தனக்கான வெற்றியாக கிளைம் பண்ணாம யாருக்காக போராடணுமோ அவங்களுக்கான வெற்றியாக கொடுத்துட்டு போறாங்க பார்த்தீங்கன்னா, சமர்ப்பிச்சுட்டு. அதுதான் சிறந்த தலைவனுக்கான அழகு. அந்த அழகு பொருந்தியவர் தான் mahatma gandhi அவர்கள். நம்ம இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சதுல அந்த டைம்ல ஸ்பீச் கொடுத்துட்டு இருக்காங்க ஒவ்வொரு பெரிய பெரிய தலைவர்களும், குறிப்பாக நேரு அவர்கள்லாம் ஒரு ஃபயர் ஸ்பீச்சை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. பட் அந்த ஸ்பாட்ல இல்லாமல் போனவர் தான் mahatma gandhi அவர்கள். மக்களை, காந்தியடிகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் லீவ் பண்ணுங்க, எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கண்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.